மீண்டும் இந்தியா பாகிஸ்தானுடைய பல நிகழ்வுகள் நடந்துகிட்டே வருது, தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. அதில் சில முக்கியமான நிகழ்வுகள் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி படி சிந்து நதியில வந்து தண்ணீர் போ திறந்து விடுறத குறைச்சதுனால அந்த இதை பற்றி பெரிய லெவலில் பாகிஸ்தான் ரொம்ப கவலை அளிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பாகிஸ்தான் இப்போ உடனே என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க, வேர்ல்டு பேங்கை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக சார் வேர்ல்டு பேங்க்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது இந்தியா பாகிஸ்தான் அதுக்கு வந்து ஒரு சிக்னேட்டரியா சப்போர்ட்டிவா தேர்ட் பார்ட்டியா வந்து வேர்ல்டு பேங்க் சைன் பண்ணிருக்கலாம். நேரு செஞ்ச கூத்து தான், என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. சரி, இப்போ அந்த மாதிரி அவங்க கையெழுத்து போட்ட உடனே அவங்க வந்து வேர்ல்டு பேங்க் கிட்ட போய் பாருங்க, எங்களுக்கு ஒன்றுமே சொல்லலை, இந்த மாதிரி திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்க ஆர்டர், ட்ரீட்டியை, நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தையே இது பண்ணிட்டாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்க, நீங்க வந்து ஏதாவது தலையிட்டு சொல்லுங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு நாள் பார்த்துட்டாங்க. அடுத்த நாள் உடனே அவங்களுடைய வேர்ல்டு பேங்க்கினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேர்ல்டு பேங்க்கு தெரியும் பாகிஸ்தானுடைய கதி எந்த நிலைமையில இருக்குன்னு, மாசம் மாசம் கெஞ்சுறாங்க, ஏதாவது பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு. அவங்களும் ஒன்றும் கொடுக்குற மாதிரி தெரியல, யாருமே சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு. அது சரி, அந்த சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன் வேர்ல்டு பேங்க் அவர் என்ன சொல்லிட்டாரு, ஆமாம்ப்பா கரெக்டு, நாங்க வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய நதி சிந்து நதி நதிநீர் பங்கீடை பத்தின ஒப்பந்தத்துல நாங்களும் ஒரு தேர்ட் பார்ட்டியா கையெழுத்து போட்டிருக்கோம், பட் அதான் அதெல்லாம் வந்து லிமிடெட் கிளாஸஸ்பா, இது ரெண்டு மூணு ஷரத்துக்கள் தான் எங்களுக்கு வந்து நாங்க அதுல இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி, நாங்க அதுல பங்கீடு எடுக்கிற மாதிரி வரும், தலையிடுற மாதிரி இருக்கும், மற்றதுக்கெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய இறையாண்மை, அதனுடைய நதிநீர் தேவைகள், அதுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இதெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயத்துலலாம் வேர்ல்டு பேங்க் தலையிடாதுன்னு அந்த ஷரத்துக்கள்ல இருக்குப்பா, அதனால இது இங்க ஒத்து வராது, நீ போய் அவங்க கூட பேசி தீர்த்து ஏதாவது தீர்வுக்கு முன்னெடுக்கிறதுக்கு வழியை பாரு, வேர்ல்டு பேங்க் இதுல தலையிட முடியாது, ஏன்னா எங்களுக்கு வந்து லிமிடேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதை ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துட்டாங்க. பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் தான் ஒரு பக்கம் ஒரு ஜீலம்ல வெள்ளம் வந்துச்சு, இதில் செனாப்ல வந்து தண்ணி குறைஞ்சிருச்சு, இந்த மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பாகிஸ்தானுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த இஷ்யூவை வந்து, அதாவது இந்தியா பாக் உறவை வந்து எப்படியாவது பன்னாட்டு லெவலில் கொண்டு போய் இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணிட்டாக்க யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்குது, இஸ்லாமிய நாடுகள், அதில் யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? மற்ற நாடுகள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுமா? இந்த டீப் ஸ்டேட் டீப் ஸ்டேட் ஏதாவது யூஸ் நமக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு நாட்டையாக போய் கெஞ்சிருக்காங்க. இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்க, ஒருத்தருமே கண்டுக்கல. அமெரிக்காலாம் வாய மூடிக்கிட்டாங்க. அமெரிக்கா வந்து இன்ஃபேக்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் உதவி செய்கிறோம் அப்படின்னு இந்த துல்சி கபார்டனுடைய ட்விட்டர்ல இந்த நியூஸ்லேருந்து நமக்கு, எக்ஸ் தள நியூஸ்லேருந்து நமக்கு தெரிய வந்துடலாம். ஸோ அது போயிடுச்சு. யூகே, யூரோப் எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் நாளைக்கு வந்து இந்தியாவினுடைய ட்ரேட் பார்ட்னராக ஆகணும். இங்கிலாந்தோட நம்ம வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், யூஎஸ் you European யூனியனோட wait பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது யாருமே ஒன்றும் கொடுக்கறதுக்கு இல்லை. ஒன்னே ஒன்று ஒன்று ரெண்டு கண்ட்ரி மட்டும் வாலாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல என்ன அப்படி குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா, சைனா வந்து இன்டைரக்டா வந்து, ஏன்னா அவங்க வந்து சைனா அதிபர் வந்து ஷி ஜின்பிங் வந்து எந்த கண்டனமும் தெரிவிக்கல, ஒன்றும் சொல்லலை. பல நாட்டு மக்கள், இருபது இருபத்தஞ்சு நாட்டு அதிபர்கள் எல்லாமே, எல்லாம் பெரிய பெரிய முக்கியமான நாடுகள், அவங்க எல்லாமே நேரடியா பாரத பிரதமர் மோடியோட பேச்சு போன்ல பேசியிருக்காங்க. இவர் ஆனா ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு கீழே இருக்கிற ஒரு ஒரு சாதாரண மினிஸ்டர் லெவல்ல ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு விட்டுட்டாங்க. சரிப்பா இருக்குன்னு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சைனா ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க, சைனா வந்து பாகிஸ்தான்ல அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து திருப்பி வருமா வராதாங்கிற ஒரு பயங்கர இதுல குழப்பத்திலையும் சந்தேகத்திலையும் தான் இருக்காங்க. அநேகமா வராதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. China Pakistan economic corridor C P E, அதுல நிறைய பணம் போட்டிருக்காங்க, குவாதர்ல பணம் போட்டிருக்காங்க, ஏர்போர்ட்ல பணம் போட்டிருக்காங்க. இப்ப எல்லாமே மூடப்பட்டு ஒண்ணுமே அப்ரோச்சபிளா இல்லை, எதையுமே யூஸ் பண்ணவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஷக்சம் கேலி வந்து ஜுல்பிகர் அலி பூட்டோ வந்து சைனாவுக்கு தாராவாத்தாரு. இப்ப அந்த இடத்துல கால் வைக்க முடியுமா என்னங்கிறதே தெரியல. நல்லா கவனிங்க. இதுல இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அந்த பிஓகேல வந்து பல வசதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. நாம் ஏற்கனவே சொன்னேன், பாகிஸ்தான் ராவல்பிண்டிலேருந்து பிஓகே இந்திய எல்லைக்கு வந்து இராணுவங்கள்லாம் மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தடைப்பட்டது இந்த ஜீலம்ல வந்த வெள்ளத்தினால. சேரும் சகதியமா ஆகி வண்டிகள்லாம் போக முடியாம ஒரு ஒரு பக்கம் தடை. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுல போராட்டம், போராட்டம்னா ரொம்ப பயங்கர லெவல்ல போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மக்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் வந்து ஐஎஸ்ஐ ஹமாஸ் எல்லாம் சேர்ந்து இந்த தகாத செயல்களையும் ஒண்ணு நடந்துகிட்டு மக்கள் போராட்டம்னா பெரிய லெவல்ல வெடிச்சிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மினரல்ஸ் எல்லாத்தையும் நீங்க வெல்த் எல்லாத்தையும் நீங்க சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை, தண்ணி கூட இல்லை, நாங்க இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்ட நிலைமையில பயங்கர இதுல இருக்காங்க. இது என்னன்னா, இந்த இந்த மாதிரி வந்து இந்த போராட்டம் வந்து அவங்களா செய்யறாங்களா இல்ல வந்து இந்தியாவினுடைய ஒரு வேற ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்றது, ஆர்ஏஎன்டபிள்யூன்னு ஒரு அமைப்பு கூட இருக்கு போல இருக்கு. அவங்க ஏதாவது செய்யறாங்களா என்ன, அவங்க தூண்டி விட்டுறாங்களா? ஆனா குற்றச்சாட்டு ஆனா அப்படிதான் பாகிஸ்தான் வைக்கிறாங்க, நீங்க தான் வந்து பலூச்சிஸ்தான்லயும் பிஓகேலையும் இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பட் மக்கள் பாவம் அவங்க ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, அது உண்மை. அது வந்து அது வந்து இந்தியா ஒன்றும் போய் அவங்க இந்த மினரல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்திய நாட்டுக்கு யூஸ் பண்றதுக்காக கொண்டு வரல, அவங்க மினரல்ஸை கொடுக்கல, அது வந்து உண்மை. அதை நல்லா லூட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தோம், வேர்ல்டு பேங்க் கை விரிச்சிருச்சு. உலக அளவுல போய் தான் வந்து ஒரு பெருசா நான் ஒண்ணுமே செய்யலை, எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை, அது ஏதோ பயங்கரவாதிகள் செஞ்சது, பாகிஸ்தானை குறை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்க. அதுவும் ஒத்து வரல, எந்த நாடுமே கை கொடுக்கல. அதுக்கு அடுத்தது வந்து இந்தியா கிட்ட கெஞ்சிருக்காங்க, அதுவும் கை கொடுக்கல. அப்படின்னும் போது இது என்னடா இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, ஒரு எல்லா இடமும் நமக்கு பிளாக் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே என்ன பண்ணிருக்கு பாகிஸ்தான்னா, தன்னுடைய ஹை கமிஷனர், பாகிஸ்தான் எம்பசியில இருக்கிற ஹை கமிஷனர் மூலமா ஒரு இன்னொரு ஆஃபீஸரை, அங்கே எம்பசியில் இருக்கிற ஒரு ஆஃபீஸரை, அவரை வந்து இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு நேராக போய் எப்படியாவது யாரையாவது பார்த்து கெஞ்சி கூத்தாடி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு அவரை அனுப்பியிருக்காங்க. அது பாருங்க பாவம், அந்த போன உடனே அந்த வாசல்ல அந்த அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து இந்த செக்யூரிட்டி கேட் இருக்கும் இல்லையா, அதாவது செக்கிங்காக, அந்த இடத்துல கூட அவரை வர விடலை. அவர் ரொம்ப நேரம் கெஞ்சுறாரு, விடுங்க தயவு செஞ்சு. அப்புறம் ஃபோன்லாம் செஞ்சு பார்க்குறாரு, ஒன்றுமே கிடைக்கல. அப்புறம் அப்படியே அந்த சவுத் பிளாக் அங்கேருந்து நடந்து வராரு, தன்னுடைய காரை திறந்து கிளம்பி போயிடுறாரு. அவ்வளவு அவமரியாதை, நத்திங் டூயிங் அப்படிங்கிற, யாருக்கிட்டையும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுங்கிறதுல உறுதியா இருக்கு இந்திய அரசு. அதை நான் வந்து அதை வீடியோவே பார்த்தது. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நீங்கள் உடனே உங்களுக்கு யோசனை வரலாம், சார் தமிழ்நாட்டிலையும் எல்லா மினரல்ஸையும் எடுத்து சாப்பிட்டு தானே இருக்காங்கன்னா, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன சார் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி ஆட்சி அமைஞ்சு போச்சு. இனிமேயாவது கனிம வளங்கள் கொள்ளையடிக்காத ஒரு ஆட்சியை கொண்டு வரதுக்கு பார்க்கணும் நம்ம. சரி, இப்போ அடுத்தது வந்து இந்த பாகிஸ்தான் இந்த இன்டர்நேஷனல் இதுக்கு எந்த லெவலுக்கு போயிட்டாங்கன்னா யாருமே கண்டுக்கல அப்படின்னு உடனே இந்தியாவுக்கிட்டேயே நேரடியாக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து நீங்கள் சொல்றபடி கேட்குறோம், நீங்கள் எந்த நாடு வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க, யாரை வேணாலும் ஆர்பிட்ரேட்டரா நடுநிலையாளராக ஒருத்தரை போடுங்க, உங்க சைட்ல இருந்து நீங்க யாரை சொல்றீங்களோ, எங்க சைட்ல நீங்க யாரை கை காமிக்கிறீங்களோ அவங்க நாங்க கூட்டத்துக்கு வரோம், அந்த பேச்சுவார்த்தை மட்டும் நடத்திருங்க நடத்திருங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மௌனம் தான் பதில், ஒரு வேலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரயில்வே மந்திரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்தியா ஏதாவது எங்க பாகிஸ்தான் கிட்ட வாலாட்டினா நாங்க அணு ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருக்கோம், அதெல்லாம் நாங்க உபயோகிக்க ஆரம்பித்து விடுவோம் அப்படின்னு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து ஒரு மேப்பை போட்டுட்டாங்க. எப்பா இந்த பாரு, இந்த மேப்ல குறிப்பா போட்டிருக்கோம் பார்த்தியா, அணு ஆயுதத்தினுடைய சிம்பல் இந்தந்த இடத்துல தானே நீ வச்சிருக்க அப்படின்னு ஆடி போயிருக்காங்க. எந்த லெவல்ல இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்களேன்னு. இல்லை அணு ஆயுதத்தை வச்சுட்டு இருக்க வச்சுட்டு ஏன்னா அது எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிறத மாதிரி ஒரு இந்தியா ஒரு மேப்பை வேற ரிலீஸ் பண்ணியிருக்கு. இதுல இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னாக்கா, நான் போன ஒரு வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு ஆறு குழுக்களாக இருக்கும் இந்த பயங்கரவாதிகள். அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக செய்வாங்க. கடைசியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்வு வந்து ரெண்டு பேர் தனிநபர் விருப்பு வெறுப்புல நகர்த்தப்பட்டது, இது வந்து பயங்கரவாதம் கிடையாது, மதத்துக்கு எதிரானது கிடையாது அப்படின்னு கொண்டு வந்து பெயிண்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அது ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. கேரளால இந்த வயநாடு, நம்ம முன்னா முன்னாடி ராகுல் காந்தி எம்பியா இருந்தார், இப்போ அவங்க சிஸ்டர் எம்பியா இருக்காங்க. அங்கேருந்து வீடியோ வர ஆரம்பிச்சு ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அந்த வீடியோவில் ஒருத்தர் சொல்றாரு, அவர் என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் நம்பாதீங்க, இந்த பெஹல்காவில் நடந்தது எல்லாமே இந்தியாவே செஞ்சது, இதெல்லாம் வந்து இந்தியா வந்து தன்னுடைய தோல்விகளை வந்து மக்கள்கிட்ட இருந்து மறைப்பதற்கும் திசை மாற்றுவதற்குமாக மடை மாற்றுவதற்குமாக அவங்களாவே செஞ்சது இது. இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாதுங்க. நான் பாருங்க உங்களுக்கு ஒரு போட்டோ காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ காமிச்சிருக்காரு. அதுல அமித்ஷா ஒரு பெரிய ஏதோ ஒரு இது மாதிரி இருக்கு, மீட்டிங் மாதிரி இருக்கு. அதுல அமித்ஷா இருக்காரு, உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு மற்ற பல லீடர்ஸ்லாம் பிஜேபி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதுல வந்து ரெட்டுல ஒருத்தருடைய ஸ்கொயர் வட்டம் போட்டு அவரை காமிச்சு, இவர் தாங்க முக்கியமான ஆளு, இவர் தான், அவர் வந்து நல்லா இதெல்லாம் வச்சிருக்காரு, என்ன நெத்தியில திலகம்லாம் வச்சிருக்காரு, இவர் தான் முக்கியமான ஆளு, இவர் வந்து இவரது அமித்ஷா வந்து இவரை யூஸ் பண்ணி தான் இந்த பஹல்காம் தாக்குதலை நடத்திருக்காங்க, நீங்க எல்லாம் பொய்யா நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இத மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் பாகிஸ்தானுடைய பல யூடியூப், அதுக்கப்புறம் செய்தி ஊடகங்கள், ஜியோ, சாமா டிவி, இது மாதிரி நிறைய டிவி எல்லாம் எல்லா ஊடகங்களையும் இந்திய அரசு தடை செய்து விட்டது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அதையும் மீறி வரும். எப்படி வரும் அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து வர்றதுதானே உங்களுக்கு தடைப்பட்டிருக்குன்னா அதை காப்பி அடிச்சு வேற ஏதாவது ஒரு நாட்டுல, உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, இது நடந்துகிட்டு இருக்கு, அதனால அது உதாரணம் இல்லை, இது என்னதான் நடக்குதுங்கிறதே நேரா அவங்க கூட ஷேர். சைனா வந்து டெக்னாலஜி ப்ரொவைட் பண்ணிருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, டெக்னாலஜி சைனா ப்ரொவைட். டர்க்கி வந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லப்படுது, அதாவது சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய பேர் இருக்கும். இப்ப என்னுடைய பேர்லயே வந்து ரங்கராஜன், ரங்கரா ரங்கராஜன் அப்படி இப்படிலாம் போட்டு ஏதாவது ஸ்பெல்லிங்லாம் மாத்தி கீத்தி ஒரு நூறு அக்கௌண்ட் என் பேர்லயே ஓப்பன் பண்றோம். நீங்க பாக்குறவங்க, ஏ நம்ம ரங்கராஜன் தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு, இதுல ஏதோ விஷயம் இருக்கு போல இருக்குன்னு தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய ஃபிக்ஷியஸ் அக்கௌண்ட் அதை எல்லாம் அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் செஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட யூ இந்த சோசியல் வலைதளங்கள்ல, சமூகம் சோசியல் மீடியான்னு சொல்றோம்ல, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய ஐயாயிரம் பேருக்கு மேல ஒரு மாதிரி ரெக்ரூட் பண்ணி, ஸ்பெஷலா ரெக்ரூட் பண்ணி டர்க்கி செஞ்சிருக்கேன்னா செஞ்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வந்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவாகவும், அதே சமயத்துல இந்தியா தான் வந்து அக்ரஸர், பாகிஸ்தான் வந்து விக்டிம், இந்த மாதிரி பல பரப்புரைகள் ஸ்லோலி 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 வந்துகிட்டே இருக்கு. இதுல வந்து யாராவது எங்கேயாவது ஒரு மினிஸ்டர் சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒரு பாகிஸ்தான் கொடி எரிச்சிருப்பாங்க, அதை உடனே பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணி பாத்தியா பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா இந்திய ஆட்சியாளர்களுடைய கொடுமை அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு லேடிஸை, பாகிஸ்தான் லேடிஸை வந்து அவங்கள பேச வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாகா பார்டர்ல மாட்டிக்கிட்டாங்க பாருங்க எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்கன்னா, அவங்க குழந்தை ஒன்று அழுதுகிட்டு இருக்கும், அதை உடனே போட்டு சிம்பதி. ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாத்தையும் தவிருங்கள். ஸோ பாகிஸ்தானை வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்தவே இல்லை அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக இந்த முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த இடத்துல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருக்கு கரெக்டு. ஆனா பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் ராணுவ மந்திரியே என்ன சொல்றாரு, ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆமா, நாங்க முப்பது வருஷமா வந்து இந்த பயங்கரவாதிகள் ஃபேக்டரி நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், அதுக்கு மெயின் காரணம் வந்து அமெரிக்கா தான், அவங்களுக்கு தான் நாங்கள் சப்ளை பண்ணணும், நைஸா அமெரிக்காவை கோத்து விட பாக்குறாரு. இது யாருடைய தூண்டுதலா இருக்கும்னு அதையும் நல்லா கொஞ்சம் கவனிக்கணும். சைனா தூண்டுதல் கொடுத்துருக்கு, நீ அமெரிக்காவை கோத்து இழு, ஏன்னா எம் நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் இந்த டேரிஃப் விஷயத்துல, நைஸா அமெரிக்காவை கோத்து விட்டுரு, உலகத்துல இருக்கிறவங்க பாத்துக்கிட்டணும். அதெல்லாம் நடக்காத காரியம். ஏன்னா இவனை மாதிரி டென் டைம்ஸ் அவங்க எல்லாருமே புத்திசாலி, மக்களும் புத்திசாலி தான், அது மாதிரி நம்மளும் புத்திசாலி தான். யாரு யாரை கோத்து விடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து இன்னும் ரெண்டு பிளேன் போயிருக்கு, ஒன்னு கனடாவுக்கு போயிருக்கு, இன்னொன்னு ஆஸ்திரேலியா போயிருக்கு. அதுலயும் பல ராணுவ அதிகாரிகள், அது அவங்களுடைய ஒய்ஃப், அது அதிகாரிகள் எல்லாம் அவங்களுடைய குடும்பங்கள்லாம் போயாச்சு அப்படின்றத காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது மாதிரி பல தரவுகள் பல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் இருக்காருங்க இல்லையா, டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா ஆசிஃப்னு அவர், அவர் சொல்றாரு முப்பது வருஷமா நாங்க இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அமெரிக்காவுக்கு தான் பயங்கரவாதிகளை இங்கே உருவாக்கி ட்ரைனிங் கொடுத்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க யாருக்கு சொல்றாங்களோ அங்கே நாங்கள் அனுப்புவோம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா பின்புலத்துல வந்து இதுக்கு பின்னாடி வந்து சைனா இருக்கு. பாகிஸ்தானை இந்த மாதிரி நீ சொல்லு, அமெரிக்காவுக்காகத்தான் நாங்கள் வந்து பயங்கரவாதிகளை ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லு. எதுக்காக சைனா இதை செய்யணும்? இந்த டாரிஃப் வாருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா? அதுக்கு எகென்ஸ்ட் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் முட்டிட்டு இருக்கு இந்த டாரிஃப் வார்ல. அதுல வந்து இது மாதிரி ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டோம்னா உடனே எல்லாரும் பத்தியா அமெரிக்கா தான் அப்பனா வந்து பயங்கரவாதத்தை உருவாக்கி பல இந்தியா மேல அட்டாக் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆகும், உடனே இந்தியா வந்து பயங்கரவாதம் அமெரிக்காவை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது, அமெரிக்காவுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அமெரிக்காவினுடைய எதிரி சைனா, அவங்களும் பாகிஸ்தான் டூலாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கும் நல்லா புரிய வருது. அடுத்த வீடியோவில் பல விஷயங்கள் சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்போ தெரிய வந்திருக்கு. வேர்ல்டு பேங்க்கு கை கழுவி விட்டது, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி கை கழுவிடுச்சு. இவங்க ஒன்று ரெண்டு இந்த துருக்கி சைனா இந்த மாதிரி துருக்கி நேரடியாக ஏதோ ராணுவ தளவாடங்கள்லாம் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சைனா மறைமுகமாக யூஸ் சோசியல் மீடியா வார் ஆரம்பிச்சு, இந்த வார் ரூம்னு சொல்லுவாங்கல்ல, ஐடி வார் ரூம்னு, அதை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜி கொடுக்கறது China, full and full logistic support கொடுக்கறது துருக்கி. ஐயாயிரம் அக்கௌண்ட்டுக்கு மேலே சோசியல் மீடியாவில் இருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சம் காமாக குவைட்டாக எல்லாத்தையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் செயல்படுங்க. எப்போ வந்து வயநாடு போன்ற இடத்துலேருந்தே சோசியல் மீடியாவில் மெசேஜ் வர ஆரம்பிச்சிடுச்சோ, நான் முன்னாடி சொன்ன அந்த ஐந்து ஸ்டெப்பு தான், அதை முன்னெடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்ய போறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். இது எல்லாத்தையுமே நியாயப்படுத்த தான் செய்வாங்க. அதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம், என்னென்ன அடுத்த என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ உங்கள் தகவல்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.